9ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 2 பயிற்சி 2.4 தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் வெறும் மூணே மூணு கணக்கு தான் தந்திருக்காங்க. கீழ்காணும் எண்களை எண்கோட்டில் குறிக்கவும். சரி, ஃபர்ஸ்ட்டில் தான் நம்மளுக்கு மூணே மூணு கணக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். தந்திருக்கக்கூடிய இந்த தசம எண்ணை என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா எண் கோட்டில் குறிக்க சொல்லியிருக்காங்க. சரியா, இப்போ நம்ம தசமத்துக்கு வலது பக்கமாக எத்தனை இலக்கம் இருக்குது? 3 இலக்கம் இருக்குது. சரி, அப்போ நம்மளுக்கு மொத்தம் எத்தனை இந்த முழு எண்ணோட சேர்த்து நம்மளுக்கு மொத்தம் 4 எண் கூட நம்ம வரைஞ்சிக்கணும். ஃபர்ஸ்ட் இதில் ஃபர்ஸ்ட் முழு எண் வந்துடும். அடுத்ததில் அடுத்த ஒரு தசமம், அடுத்த 2 தசம், மூணாவது தசமம் அப்படின்னு நம்ம எண் கோட்டில் குறிக்கணும். சரியா, இப்போ எப்படி நம்ம குறிக்கலாம்னு பார்க்கலாம். 0 1 2 3 4 5 6 -1 -2 -3. இப்போ 5.348னா 5 விட அதிகம் அப்படிதானே? 5.348 தான் 5 விட அதிகம். அப்போ 5க்கும் 6க்கும் இடையில தான் நம்மளுக்கு இந்த எண் வருது அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் இதில் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? அப்போ இங்கே என்ன பண்ணணும், நம்ம இதில் 5 எழுதிக்கோங்க, இங்கே 6 எழுதிக்கணும். சரியா? இப்போ 5லேருந்து இந்த 5க்கு இந்த எண் கூட கனெக்ட் பண்ணிக்கணும். இங்கே 6லேருந்து 6க்கு. இனி இப்போ இங்கே 5.1 தசமம் நம்ம ஃபஸ்ட்டு இது தசமத்தை இந்த எண் கோட்டில் கண்டுபிடிக்கிறோம். அப்போ 5.1, 5.2, 5.3, 5.4, 5.5, 5.6, 5.7, 5.8, 5.9. 5.9க்கு அடுத்து என்ன நம்பர்னா 6 தான். சரியா? இப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இது நம்ம ஒரு தசமம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு எந்த நம்பருக்கு அடுத்து எந்த நம்பருக்கு எந்த நம்பருக்கு இடையில வரும் பாருங்க. 5.3க்கும் 5.4க்கும் இடையில வரும். ஏன்னா நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் 5.3 நம்ம இங்கே கொண்டு வந்தாச்சு, கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ 5.3க்கும் 5.4க்கும் இடைப்பட்ட எண்கள் தான் நம்மளுக்கு அடுத்து இதில் வரும். இங்கே அந்த 5.3 எழுதிக்கோங்க, இங்கே வந்து 5.4 எழுதிக்கணும். சரியா? இங்கே வந்து 5.3லேருந்து இந்த 5.3க்கு கனெக்ட் பண்ணிக்கணும். இங்கே 5.4லேருந்து இந்த 5.4க்கு கனெக்ட் பண்ணிக்கணும். இனி அடுத்த ரெண்டாவது தசமத்தை இதில் எழுத போகிறோம். 5.31, 5.32, 5.33, 5.34, 5.35, 5.36, 5.37, 5.38, 5.39. 5.39க்கு அடுத்தது என்ன நம்பர் வந்துடும்னா 5.4 தான் வந்துடும். சரி, இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல 5 புள்ளி நம்ம பாருங்க 5.34. சரியா? நம்ம ரெண்டு இலக்கம் தான் நம்ம இந்த இது எண்கோட்டில் குறிக்கிறோம். 5.34, 5.35. 5.34 விட அதிகம்தான் நம்மளுக்கு இந்த எண். அதனால 5.34, 5.35 நம்ம இதில் சூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது அப்போ இங்கே எந்தெந்த நம்பர்லாம் வந்துடும்?
5.34 இங்கே 5.35. இது 5.34 5.35க்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. இனி இந்த எண்கோட்டில் 5.341, 5.342, 5.343, 5.344, 5.345, 5.346, 5.347, 5.348, 5.349. சரி, இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல நம்ம தேவையான எண்ணு கிடச்சிரும். என்ன எண்ணு? 5.348. சரியா? இதுதான் நம்மளுக்கு தேவையான எண்ணு கண்டுபிடிச்சிட்டோம். செகண்ட் சப்டிவிஷன் 6.4 மேலே ஒரு கோடு போட்டிருக்காங்க. 6.4 3 தசம இடத்திருத்தமாக. சரியா? இப்போ 6.4க்கு மேலே கோடு போட்டிருக்காங்க. இது என்ன அர்த்தம்? இந்த 4ங்க நம்பர் நம்ம திரும்ப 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 ரிப்பீட் ஆகிட்டே இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ நம்மளுக்கு வலது பக்கமாக எத்தனை இலக்கம் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தந்திருக்காங்க. எத்தனை இலக்கம்? 3 தசமம் அப்படின்னா 6.444. ஓகேவா? ஏன்னா 4ங்க நம்பர் தான் நம்ம ரிப்பீட் ஆகிட்டே வரும். 3 தசமங்கும் போது வலது பக்கமும் 3 இலக்கம் நம்ம எழுதினா போதும். அப்போ இப்போ நம்மளுக்கு எத்தனை எண் கோடில் நம்ம வரைஞ்சிக்கணும் அப்படின்னா 4 எண் கோடை நம்ம வரைஞ்சிக்கணும். ஒரு முழு எண்ணுக்கும் அடுத்து 3 தசம எண்ணுக்கும் சேர்த்து மொத்தம் 4 எண் கூட வரைஞ்சிக்கணும். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் இதில் நம்ம முழு எண்ணை கண்டுபிடிக்கிறோம். 0 1 2 3 4 5 6 7 -1 -2 -3 -4. இப்போ 6.44ன்னா 6க்கும் 7க்கும் இடையில தான் இந்த எண்ணு வரும். சரி, அப்போ 6க்கும் 7க்கும் மார்க் பண்ணிக்கணும். இங்கே அப்போ என்ன எண்ணு வந்துடும்? 6 வந்துருமா? இங்கே என்ன எண்ணு வந்துடும்? 7 வந்துருமா? இனி இதை கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த எண் கோடை நம்ம வரைஞ்சிக்கணும். 6லேருந்து 6க்கும் 7லேருந்து இங்கே 7க்கும் வரைஞ்சிக்கணும். இனி இப்போ இங்கே ஃபஸ்ட்டு தசமம் 6.1, 6.2, 6.3, 6.4, 6.5, 6.6, 6.7, 6.8, 6.9. 6.9க்கு அடுத்தது எந்த எண்ணு தான்? 7ங்க எண்ணு தான். சரியா? அப்போ இனி நம்ம ஃபஸ்ட்டு இலக்கம் கொண்டு வந்துட்டோம் 6.4. 6.4க்கும் 6.5க்கும் அடுத்து இந்த இடைக்கில தான் இந்த எண்ணு வரும் நம்மளுக்கு. இதில் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து அப்போ இங்கே என்ன எண்ணு போடணும்? 6.4, இங்கே 6.5. இதில் 6.4, 6.5.
இப்போ இதில் ஒரு இலக்கம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா 6.4. இன்னும் அடுத்து 6.44 இங்கே கொண்டு வரணும். அப்போ 6.41, 6.42, 6.43, 6.44, 6.45, 6.46, 6.47, 6.48, 6.49, அடுத்தது 6.5. சரியா? இப்போ 6.44 நம்ம இதில் நம்ம ரெண்டு தசமும் கண்டுபிடிச்சிட்டோம். 6.44. அடுத்து அப்படின்னு என்ன நம்பர் வரும்? 6.45. இங்கே 6.44 போட்டுக்கோங்க, இங்கே 6.45. 6.44லேருந்து இங்கே கனெக்ட் பண்ணிக்கணும், 6.45லேருந்து இங்கே கனெக்ட் பண்ணிக்கணும். இங்கே இனி நமக்கு 3 இலக்கத்தை நம்ம கொண்டு வரோம். இப்போ நம்ம 2 இலக்கம் இதில் வரைஞ்சிட்டோம், இதில் 3 இலக்கம். 6.441, 6.442, 6.443, 6.444, 6.445, 6.446, 6.447, 6.448, 6.449. சரியா? இப்போ நமக்கு தேவையான நம்பர் கொண்டு வந்துட்டோமா? 6.444 நம்ம கொண்டு வந்துட்டோம். சரியா? எண் கோட்டில் நம்ம இப்போ இதை மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது மூணாவது சப்டிவிஷன் 4.73, அந்த ரெண்டு நம்பருக்கு மேலேயும் கோடு போட்டிருக்கு. இதை வந்து 4 தசம இடத்திருத்தமாக எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ தசமத்துக்கு வலது பக்கம் எத்தனை இலக்கம் இருக்கணும்னா 4 இலக்கம் தான் இருக்கணும். இந்த 7 3க்கு மேலே கோடு போட்டிருக்கறதுனால இந்த 7 3 7 3 7 3 அது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அப்போ 4.7373. ஓகேவா? இது தசமத்துக்கு வலது பக்கம் நம்மளுக்கு 4 இலக்கம் தான் இருக்கணும். அந்த 7 3 நம்மளுக்கு ரிப்பீட் ஆகிட்டு இருக்கிறதுனால 4.7373 எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு முழு எண்ணை கண்டுபிடிச்சிரும். 0 1 2 3 4 5. இது -1 -2 -3 -4. இப்போ இந்த எண்ணு வந்து 4க்கும் 5க்கும் இடையில இருக்கு. ஏன்னா 4.73ங்கும் போது 4க்கும் 5க்கும் இடையில தான் நம்மளுக்கு வரும், நம்மளுக்கு தெரியும். அப்போ இங்கேருந்து இதை 4 போட்டுக்கோங்க, இங்கே 5 போட்டுக்கணும். 4லேருந்து 4க்கு ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து 5லேருந்து 5க்கு ஜாயின் பண்ணிக்கணும். இங்கே வந்து முதல் தசம் மொத்தம் 4.1, 4.2, 4.3, 4.4, 4.5, 4.6, 4.7, 4.8, 4.9. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதில் முதல் இலக்கம் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ என்ன இந்த எண் 4.7, 4.7க்கும் இப்போ 4.8க்கும் இந்த எண்ணு வரும்னு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது அப்போ இங்கே 4.7 எழுதிக்கணும், இங்கே 4.8 எழுதிக்கணும். 4.7லேருந்து எண் கூட வரைஞ்சிக்கணும், ஜாயின் பண்ணிக்கணும். 4.8லேருந்து இங்கே ஜாயின் பண்ணிக்கணும். அடுத்தது ரெண்டாவது இலக்கம் கண்டுபிடிக்க போகிறோம். 4.7 1, 4.72, 4.73, 4.74, 4.75, 4.76, 4.77, 4.78, 4.79. சரி, இப்போ நம்ம இதில் ரெண்டு இலக்கம் கொண்டு வந்துட்டோமா? 4.73, 4.74. இந்த இடையில தான் அடுத்த எண் கோடு வரையணும். 4.73, இங்கே 4.74, 4.73 இங்கே இந்த பக்கமாக 4.74க்கு ஜாயின் பண்ணிக்கிறோம். இதில் மூணாவது இலக்கம் கண்டுபிடிக்கிறோம். 4.731, 4.732, 4.733, 4.734, 4.735, 4.736, 4.737, 4.738, 4.739. இப்போ இதில் நம்ம மூணாவது இலக்கம் கண்டுபிடிச்சிட்டோம். 4.737. 4.737க்கும் 4.738க்கும் அடுத்த எண் கூட நம்ம வரைஞ்சிக்கணும். 4.737, 4.738. இப்போ இந்த இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். 4 3 7 3 7 இருந்து 7 3 8க்கு இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நாலாவது இலக்கம் கண்டுபிடிக்க போகிறோம். 4.7371, 4.7372, 4.7373, 4.7374, 4.7375, 4.7376, 4.7377, 4.7378, 4.7379. இப்போ நமக்கு தேவையான எண்ணு கண்டுபிடிச்சிட்டோம். என்ன கண்டுபிடிச்சிட்டோமா? 4.7373. அவ்வளோதான், நம்ம இந்த பயிற்சி முடிச்சாச்சு. Thank you.